பராபரையே அம்பிகை மனோன் வழியே சோதிச்சூடோரொழியே சுத்தரி தாயே பகவதியே தற்பரையே அற்புதமே நேயமுடன் ஞான பெரிய அறிவிப்பாயே முடிநடுவும் சுடராய் முக்கொருளாய் மடிவில்லா மெஞான கோசரமாய் அஞ்ஞான காடு கடந்தாங்கு வழியே தொடர்ந்து மெஞ்ஞானம் காண நின்னை வேண்டி அலைகிரண்டி நிலையில்லா பொய்கூட்டை நிச்சயம் கொண்டாசை பலையில்லாத பாடித்திருகீரண்டி தன்னை அறியாமல் தலைமிட்டும் காணாமல் அன்னை அன்னை என்று அலறித்திருகீரண்டி தவனிலையில் தேராமல் உன்னை உணராமல் பவனிலையில் குக்கியாகப்பட்டுழன்று பாடுறண்டி பொல்லா தொலையும் குரையவாவி மயங்கி திரிகிரண்டி துன்பமெல்லாம் போக்கி சுகானந்தமான நின் இன்பம் அனுபவிக்க எங்கித் தவிக்கிறண்டி பஞ்சகம் பொய் சூது கொலைமானார் மயக்கமேனும் சஞ்சலரை நீங்கி தனித்திருக்க தேடு ரண்டி ஆசை பேருக்காரதில் முன் முன்வந்த பூசை கூறிய கூலம்பி தவிக்கிரண்டி கூணுரக்கம் இன்ப துன்பத்து உற்றவினையை ஒழித்து காணுவதற்கு எட்டா பொருளை கண்டு மகிழ்ந்த நாடி பஞ்சபூதாதி பகுப்புகள் பொய்யென்று உணர்ந்தும் செஞ்சரண கஞ்சம் அறி தேடி அலைகிரண்டி ும் அருள் ஞானம் கண்டறிும் பேச தெரியாமல் பேய் போல் அலைகிரண்டி ஆங்காரம் விட்டு அருள்வெளியை கண்டெடுத்து நீங்கா பேரின்ப நிலையறி தேடு ரண்டி சர்வம் விரமம் எனத்தான் தெரியும் தன்மை மருமம் காணாமல் மயங்கி திருக்கிரண்டி ஐந்தாயம் கோட்டை அதுமே என்று உன்பாத பங்கயம் போற்றாமல் பரிதவித்து நிற்குரண்டி பச்சை நிச்சயமாய் எண்ணி நிறைதவறி பாடுரண்டி நீரிற்கும் இழியை போல் நில்லா உடம்பினை விசாரிக்க பொய் என்று தான் அறிந்து பாடு நான் என்று கர்வம் நசித்ததனை சுட்டு கருத்து தான் என்ற அமிரம் தன்னை அறிய வேண்டிரண்டி யோகம் தெரிந்ததன்றன் உண்மை அறிவதற்கு பாகம் உணராமல் பதறியலை கூறண்டி மௌனத்தை உச்சரித்து மந்திர பீட தேறி அறிந்து கீழே அதை விட்டேண்டி கற்பஞ்சா ப் கனத்தவம் செய்ததினார் விற்பலன் என்று பேர் விதித்தார் பெரியோர்கள் தாய சித்தி கண்டதனில் ஒன்றினதால் மாய சித்தியாலே மயங்காது இருக்கிறண்டி ஓம் என்ற அக்கரத்தின் உட்பொருளை கண்டு வந்தும் தாமென்று ஆணவத்தால் தன்னை மறந்தேண்டி பிரணவ பேச்சடங்கி பேச்சடங்கிந்த துக்கத்தில்ப்பை நானறிந்து கண்டு சக்தி தேரிந்து தவியாக இருந்த நந்தி அட்டகருமம் தெரிந்தும் ஐவதனை அறிந்தும் இட்டமதி சத்த மற்றும் இல்லாது இருக்குரண்டி நான் என்னும் ஆணவங்கள் அழுகாது நான் எனலும் தான் எனலும் மற்ற தனியே திரிகுரண்டி எட்டா சுழி முனையில் இருந்து என் மனதுக்கு எட்டா பொருளதனை எட்டி பீடித்தேண்டி சாதாக்கால் இன்னதேன தான் அறிந்து கொண்டதன் பின் தலையும் விரைவில் அறிந்தேந்தி சரியை கிரியை யோகம் தாண்டி ஞான குறிக்கோட்டைக்குள்ளே புகுந்து திரிகுரண்டி குரண்டி மந்திரமும் தந்திரமும் மாய விசில்லா குந்திரம் என்று எண்ணி உறுதியது கொண்டேண்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவத்தை தானறிய உத்தமியே நின்று என்று ஓண்டறிந்து கொண்டேண்டி அம்மா அம்மா அம்மா